அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அர்ஷின் சனா. உடுமலைப்பேட்டையில் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். குறள் எண் 31இலிருந்து 40 வரை. சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. சிறப்புகளையும் செல்வங்களையும் அளிக்கும் அறத்தை போன்ற சிறந்த ஆக்கம் வேறு இல்லை. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை போன்ற சிறந்த செல்வம் வேறில்லை, அதை மறப்பதை போன்ற கெடுதலும் வேறில்லை. ஒல்லும் வகையான் அறமணி ஓவாது செல்லும் வாயெல்லாம் செயல். நம்மால் முடிந்த வகையில் நாம் செல்லும் இடங்களிலெல்லாம் அறச்செயல்களை செய்ய வேண்டும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரண் ஆகுரன் இறப்பிற. மனதில் குற்றம் இல்லாமல் இருப்பதே அறம், மற்றவையெல்லாம் வீண் ஆரவாரங்கள் தான். அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். பொறாமை, பேராசை, கடுஞ்சொல், சினம் ஆகிய நான்கையும் குற்றங்களாக கருதுவது அறம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்காமல் நாம் இப்பொழுதே அறச்செயல்களை செய்ய வேண்டும். அது நமக்கு அழிவு வரும் காலத்தில் அழியாத சிறந்த செல்வமாக நிலைத்து நிற்கும். அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தாரோடு ஊர்தான் இடை. மல்லாக்க சுமப்பவர், அதில் அமர்ந்து உட்கார்பவர் ஆகியோரிடம் இதுதான் அறத்தின் பயன் என்று சொல்ல வேண்டாம். வீழ்நாள் படாமை நன்றாற்றினார் ஒருவன் வாழ்நாள் வெளியரிக்குங்கள். வாழ்நாளை வீழ்நாளாக்காமல் அறச்செயல்களை செய்து கொண்டே வர வேண்டும். அது நமக்கு மறுபிறப்பை தடுக்கும் தடைக்கல்லாகவே அமையும். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. அறச்செயல்களை செய்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பமே உண்மையான இன்பம், மற்றவை எல்லாம் துன்பங்கள் தான். அதனால் நமக்கு எந்த புகழும் இல்லை. செயற்பாடுதோறும் அரணே ஒருவருக்கு உயிர்ப்பாடுதோறும் பழி. ஒருவன் செய்யத்தக்கது அறம் மட்டுமே, ஒருவன் செய்யாமல் தற்காத்துக் கொள்வது பழி மட்டுமே. அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள் எண் 41இலிருந்து 45 வரை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை. பெற்றோர், மனைவி, மக்கள் ஆகிய மூவருக்கும் நல்ல துணையாக நிற்பவன் தான் நல்ல குடும்பத் தலைவன். துறந்தாருக்கும் துவாதவர்க்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவிகளுக்கும் தன்னிடம் கையேந்தி நிற்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இல்லறத்தானே துணையாவான். தென்புலத்தார் தெய்வம் விருந்துக்கள் தான் என்றாங்க ஐம்புலத்தார் ஓவல் தரை. முன்னோர், தெய்வம், விருந்தினர், உறவினர், தன் குடும்பம் ஆகிய ஐவகையினரையும் காப்பது இல்லறத்தானின் கடமை. பழியஞ்சி பாத்துனுடை தாயின் இல்வாழ்க்கை பழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழிக்கு அஞ்சி பகுத்து உண்டு வாழ்பவர்களின் இல்வாழ்க்கைக்கு எந்த குற்றங்களும் ஏற்படாது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனுமே இல்வாழ்வின் பண்பும் பயனும் ஆகும். நன்றி.